மந்திரி என்ன என்ன எல்லா அரிஜுனா என்ன வேண்டா சரியா நான் என்னத்தை சொல்ல வந்தேங்கிறது புரிஞ்சு கொண்டுக்காதீங்க சரியா அந்த பார்வையாளர்களே உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொண்ணூற்றி எட்டு விதமானோர் பார்வையிட்டு வருவீங்க உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது எங்களை ஊக்குவிக்கவும் நமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்க மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துக இன்றைக்கு நாங்கள் இவ்வாறான ஒரு சட்டமூலத்தை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த சட்டமூலம் விவாதிக்கப்பட்டிருக்கின்ற போது எங்களுக்கு மிகவும் கவலையாக இருக்கின்றது எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் உண்மையிலேயே இது தொடர்பிலான இது வந்து உண்மையிலேயே எங்களுடைய பிரச்சனை மாத்திரமல்ல இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனை அது மாத்திரமல்ல இது வந்து எங்களுக்கு சொந்தமான ஒன்று மாத்திரமல்ல முழு நாட்டுக்கும் சொந்தமான பிரச்சனை அப்போ அந்த சொந்தமான பிரச்சனையை அனைவரும் இதற்கு இந்த இந்த சட்டமூலத்திற்கு ஏதுவான கருத்துக்களை வெளியிடுவதற்கு பதிலாக வேறுவிதமான பீதிகளை ஏற்படுத்துகின்ற பொய்யான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற அது மாத்திரமல்ல எங்களுடைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு நடவடிக்கைகளை விமர்சனம் செய்கின்ற அது சம்பந்தமாக அவதூறுகளை கட்டுவிடுகின்ற மாறியிருப்பது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது அப்போ அந்த வகையில் எனக்கு சற்று முன்பு இதில் கலந்து கொண்டு பேசிய ஒரு உறுப்பினர் குறிப்பிட்டார்கள் இப்பொழுது தண்ணீருக்கும் ஆபத்து வந்துவிட்டது என்கின்ற ஒரு பீதி அது மாத்திரமல்ல அதில் எந்த விதமான உண்மை இருக்கின்றது இல்லை என்பதை சற்று நேரத்தில் நாங்கள் இந்த சபைக்கு அறிவிக்கவும் இருக்கின்றோம் இந்த சவாரான வீதிகளை ஏற்படுத்துவதும் ஊடாக எதிர்பார்ப்பது என்னவென்றால் வேறு கடந்த எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை நாசமாக்கிய எங்களுடைய பொருளாதாரத்தை பூண்டோடு அழித்த அது மாத்திரமல்ல இந்த எங்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் தாங்களுடைய சொத்துக்கள் நினைத்து தாங்களுடைய பாட்டன் பூட்டன் அப்பன் மாமன் மச்சான் எல்லாவற்றுக்கும் பகிர்ந்து கொண்டு அதன் மூலமாக கோடீஸ்வர குபேரர்களாக மாறிய நபர்கள் மாறிய நபர்கள் நமக்கு வேறு அப்ப அபாட்டுக்களை முன்வைப்பதற்கும் கௌரவ அமைச்சர் அவர்களே நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன் முழு மரியாதையோடு தான் நான் இதை சொல்லலான்னு இருக்கேன் கௌரவ டிவி சானக் அவர்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபித்தார் ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் க்ரோம் வந்து பத்து எம்ஜியில் இருக்க வேண்டியது பதினாலு எம்ஜியில் இருக்குன்னு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிட கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங் அவர்கள் சொல்லியிருந்தாரு நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன்னு அதை நாங்க ஏத்துக்கிறோம் நீங்க வந்து மறுபடியும் இல்ல உறுப்பினர் அவர்களே இல்லை இல்லை உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பத்தி இனிமேல் நீங்க பாசி நீங்க தோட்ட மக்களை பத்தி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை சரியா அதனால வெரி சொரி மன்னிச்சு கொள்ளுங்க நான் உங்களோட வாக்குவாதத்துக்கு இந்த இடத்துக்கு வர இல்லை நானும் அதை தான் சொன்னேன் கேட்டான் அப்காரான பிரீமியம் இருக்குமாக இருந்தா அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும் அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கு தயார் அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை சுட்டிக்காட்டினை தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பற்றி நான் சொல்றதுக்கு வரல அதனால வேண்டி நீங்கள் இதை பற்றி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தோட்ட தொழிலாளர்களை பற்றி பார்க்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் ஏண்டா தோட்ட தொழிலாளர் உங்களை கை கழிவிட்ருக்காங்க ஏன்னா தோட்டத் தொழில் துறை ஏன்னா தோட்டத் தொழில் துறை அமைச்சர் இருக்கிறார் அன்றைக்கு சமத்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில் பார்த்து கொண்டு செல்லுகின்றார் அப்போ அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டிக் கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதே நேரத்தில் கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே இறுதியாக நான் கூறிக்கொள்வது அப்ப இறுதியாக நான் கூறிக்கொள்வது வேற எதுமல்ல உண்மையிலேயே அப்ப இந்த சட்ட மூலம் என்பது மிகவும் முக்கியமான சட்ட மூலம் இந்த சட்டமூலத்தின் மூலமாக எங்களுடைய புலமை சொத்துக்கள் பாதுகாக்கப்படுவதற்கும் அவைகளை மேம்படுத்துவதற்கு எதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் இன்றைக்கு விசேடமாக இன்றைக்கு இந்த புலமை சொத்துக்கள் உள்ளடங்கப்படாத அல்லது மக்களால் பார்வைக்கு உள்ளாக்கப்படாத பல்வேறு பொருட்கள் இருக்கின்றது அவைகளும் எங்களுடைய சொத்துக்களாக மாற்றிக்கொள்வதற்கு எதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு அதை நடவடிக்கை முன்னெடுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களை பார்த்து கோழி மாதிரி கொக்கரிக்கின்ற பல்வேறு ஆக்களும் இருக்கின்றார்கள் அதில் ஒரு வருஷம் எங்களுடைய தலைவர் அனுரக் குமார் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்தார்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் வல்வெட்டுத் துறையில் இருக்கின்ற மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்றார்கள் அவர்களோடு உரையாடினார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டார்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்கின்ற போது

நாங்களும் உங்களை போன்றி அந்த விளையாட்டெல்லாம் செய்யுமா இருந்தால் உங்களுக்கு ஓடுறதுக்கு இடம் பார்த்தாது ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட இதை நீங்கள் கவனமாக தக்க வச்சு கொள்ளுங்க சரியா நீங்கள் நீங்கள் கொண்டிருக்கோம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணி கொண்டு இருக்கிறதுல அந்த அந்த சூ காட்டுறதுல எங்களுக்கு முடியும் சரியா அதனால ப்ளீஸ் சரியா அதனால வேண்டி உங்களோட அந்த அச்சுறுத்தலுக்கோ உங்களோட அந்த அந்த விளையாட்டுகளுக்கு நாங்கள் இனி இது உங்களுக்கு நீ சந்தர்ப்பாயா உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் தான் கேளுங்க சஜித் பிரேமதாஸ் அவரை கேட்டு உங்க சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு டைமை பெற்றுக்கொண்டு பேசுங்கள் அப்படி பேசுறது விட்டு போட்டு உங்களுக்கு எதிர்கட்சியில கிடைக்க வேண்டிய டைம் டைமை கேட்டு பெற்றுக்கொண்டதுக்கு முடியல உங்களுக்கு உங்களுக்கு அந்த டைம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது உங்களுக்கு அந்த எதிர்கட்சி இருக்குது அந்த எதிர்கட்சிக்கு மந்திரி துமா ஒபதுமாட வினாடி அட்டக காலையக் லபினவா

You may state what's your, what is the point of order, please? Uh, that is, uh, you have mentioned yesterday incident that I uh, spoke a word which is a shame. If you go to the UK Parliament, every single Parliament has the right to use the word that's shame. If it is a wrong thing, that i have the right to say you have done wrong thing if you say i was not allowed to speak in my language first thing second thing is that is a basic fundamental right violation of the constitution which i was not uh, not allowed to speak in my language second Hon thing is honorable member you were you were requested to speak in the language on which you had submitted your written submission yes no yeah second thing is you, uh, the, the chair asked me to uh, stop the speech, which I was, I was not allowed to speak myself uh, and the complete uh, my complaint. Please allow me, as a party leader, you have the uh, uh, responsibility to al allow me to speak in this uh, high, uh, Sabah. Thank you.